இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா sixth tamil, ஓகேவா? Sixth தமிழில் வந்து ஃபஸ்ட் டேர்மில் ஃபஸ்ட்டு இயல் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இயலோட தலைப்பு வந்து என்னதுன்னா தமிழ் தேன். அதாவது தமிழ் தேன்னு எதுக்கு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்கன்னா, இந்த இயல் ஃபுல்லுமே நம்ம வந்து தமிழை பற்றி படிக்க போகிறோம் அப்படிங்கிறதுக்காண்டி கொடுத்துருக்காங்க. கற்றலின் நோக்கங்கள்: செய்யுளின் பொருளை சொந்த நடையில் கூறுதல், எழுதுதல், தமிழ் மொழியின் இனிமையை உணர்ந்து போற்றுதல், தமிழ் மொழியின் தனி சிறப்புகளை பட்டியலிடுதல், தன்னம்பிக்கையுடன் தனக்கான இலக்குகளை உருவாக்குதல், எழுத்துக்களின் வகை தொகைகளை அறிதல். இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என்னதுன்னா இன்பத்தமிழ். இன்பத்தமிழ் எழுதுனது யாருன்னா பாரதிதாசன். ஓகேவா? இன்ப இன்பத்தமிழ் இன்பத்தமிழ் எழுதுனது வந்து யாருன்னா பாரதிதாசன். நுழையும் முன்னில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நமது தாய்மொழியாகிய தமிழை தமிழ் இலக்கியங்கள் போற்றுகின்றன. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழை வந்து தமிழ் இலக்கியம் வந்து போற்றுது அப்படிங்கிறாங்க. தமிழ் வணக்கம் தற்கால இலக்கிய மரபாக ஆகிவிட்டது. எது வந்து தற்கால இலக்கிய மரபாக ஆகிவிட்டதுன்னா தமிழ் வணக்கம் தான் தற்கால தற்கால இலக்கிய மரபாக ஆகிவிட்டது அப்படிங்கிறாங்க. பாரதிதாசன் வந்து தமிழை வந்து பல விதமாக வந்து பலவாற வந்து போற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்படிலாம் போற்றிருக்காங்கன்னு சொல்லி நம்ம அடுத்தல பார்ப்போம். கண்ணே மணியே என்று குழந்தையை கொஞ்சதுண்டு. கண்ணே மணியேன்னு குழந்தையை கொஞ்சுவோம்ல, அதை சொல்லியிருக்காங்க. அதுபோல் செந்தமிழுக்கு தமிழுக்கு வந்து என்னென்ன பேர்லாம் இவர் வந்து பாரதிதாசன் வந்து சூட்டி மகிழ்ந்திருக்கிறாருன்னு சொல்லி நம்ம இதில் வந்து பார்க்குறோம். பாடல் வரிகள் எல்லாமே ரீட் பண்ணுறேன், அதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் சொல்லுவேன். அதை வந்து நல்லா கவனித்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, மக்கப் வேண்டாம். ஓகேவா? தமிழுக்கு அமுதென்று பெயர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் அப்படிங்கிறாங்க. தமிழுக்கு நிலவென்று பெயர், இன்பத் தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்று பெயர், இன்ப தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து மூணு இது பார்ப்போம். மொத்தம் ஆறு இது கொடுத்துருக்காங்க, ஃபஸ்ட்டு மூணு. அப்போ வந்து பாரதிதாசன் வந்து தமிழுக்கு என்னென்ன பேர்லாம் வச்சுருக்காங்க, தனி கலரில் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன் பாருங்கள், உங்களுக்கு புரியுதுக்காண்டி. அமுது, அமுதம், நிலவு, மனம் இங் அப்படிங்கிற மூணு இதில் வந்து தமிழை வந்து அவர் வந்து தமிழுக்கு வந்து இந்த பேர்கள் வச்சுருக்காரு. அமுதம், நிலவு, மனம். அப்புறம் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், தமிழ் வந்து எங்களோட உயிருக்கு நேர் ப அப்படிங்கிறாங்க. தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நேர் அப்படிங்கிறாங்க. தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். இதை வந்து பாடலின் பொருளோடு ரீட் பண்ணி அதுக்கப்புறம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்பம் தரும் அந்த தமிழ் எங்கள் உயிருக்கு இணையானது. அந்த தமிழ் வந்து எங்களுக்கு உயிருக்கு இணையானது. அதனால் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், நேர்னா அதுக்கு இணையாக இருக்குது அப்படின்னு வச்சுருக்காங்க. இன்பத்தமிழ் எங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது.
ஒரு சமூகம் நல்லா வளர்ச்சி அடையணும்னா அதுக்கு வந்து அடிப்படையானது வந்து என்னதுன்னா நீர் தேவைங்கிறாங்க. ஒரு சமூகம் வளர்ச்சி அடையணும்னா அதுக்கு அடிப்படையான என்ன தேவைன்னு சொல்கிறாங்கன்னா நீர் தேவைங்கிறாங்க. அந்த மாதிரி தமிழ் வந்து எங்கள் சமூகத்துக்கு வளர்றதுக்கு வந்து அடிப்படையாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஓகேவா? எங்கள் வாழ்வுக்காகவே உருவாக்கப்பட்ட ஊர். நான் தமிழ் வந்து இப்போ வாழ்வதற்கு உருவாக்க ஒரு இடத்துல வாழணும்னா அந்த இடத்துல வந்து இடம் இருக்கணும், அது ஊரும்பாங்க, அப்படி தானே? அதே மாதிரி நாங்கள் வாழுறதுக்கு வந்து எது தேவை, வாழ்வுக்காக உருவாக்கப்பட்டது தான் எங்களோட தமிழ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உயிருக்கு நேர் போன்றது, உயிருக்கு இணையாக இருக்குது. சமூகத்துக்கு என்ன தேவை, நீர் தேவை. அந்த மாதிரி எங்கள் தமிழ் வந்து ஒரு சமூகம் வளர்ச்சி அடையணும்னா நீர் தேவை, அந்த மாதிரி எங்கள் தமிழ் வந்து இருக்குங்கிறாங்க. தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். வாழ்க்கை வாழ்வதற்கு வந்து ஊர் தேவை, ஆனால் அந்த மாதிரி எங்களுக்கு வந்து தமிழ் வந்து இருக்குதுங்கிறாங்க. அதுக்கப்புறம் இளமைக்கு பால், தமிழ் எங்கள் இளமைக்கு பால் அப்படிங்கிறாங்க. இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவருக்கு வேல். தமிழ் எங்கள் இளமையா இளமைக்கு காரணமான பால் போன்றது. பால் குடித்தா இளமையாக இருக்கலாம்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த இதை வச்சு சொல்கிறாங்க. நல்ல புகழ் மிகுந்த புலவருக்கு கூர்மையான வேல் போன்ற கருவியாகும். நல்ல புகழ் மிகுந்த புலவருக்கு, ஒரு புலவர் இருக்காருன்னா அவருக்கு வந்து அந்த கூர்மையான ஆயுதங்கிறது என்னது, அந்த பேனா தான். அந்த கருவியாக எது இருக்குது, அந்த தமிழ் மொ தமிழ் மொழி தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்புறம் தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்ப தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன் அப்படிங்கிறாங்க. தமிழ் எங்கள் உயர்வுக்கு எல்லையாகிய வானம் போன்றது. எங்கள் தமிழ் வந்து வானம் அளவுக்கு உயர்வுக்கு, நாங்கள் வானம் அளவுக்கு உயருன்னா எங்களுக்கு தமிழ் வந்து இருக்குது, தமிழ் வந்து உறுதுணையாக இருக்குதுங்கிறாங்க. இன்ப தமிழ் எங்கள் சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் தேன் போன்றது. அந்த தமிழ் வந்து என்ன பண்ணுதுன்னா சோர்வை நீக்கி நமக்கு வந்து ஒளிரச் செய்யும் தேன் போன்றது. தமிழை வந்து நம்ம கற்றுக்கிட்டோன்னா நம்ம சோர்வு எல்லாம் போய் நம்ம வந்து புத்துணர்ச்சி ஆயிடுவோம். உட ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா தேன் குடித்தா உடம்பு சரியாகும்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி தமிழை கற்றுக்கிட்டோன்னா அது மூலமாக நமக்கு வந்து உடம்புல உள்ள சோர்வு எல்லாம் போயிருங்கிறாங்க. தமிழ் எங்கள் அறிவுக்கு தோள், இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள் அப்படிங்கிறாங்க. தமிழ் எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோள் போன்றது. தமிழ் வந்து அறிவுக்கு அறிவுக்கு எது துணையாக இருக்கணும், தமிழ் வந்து துணையாக இருக்காமா, துணை கொடுக்குற துணையாக இருக்கிறனால அறிவுக்கு ஒரு தோள் மாதிரி இருக்குது. தோள் கொடுப்பான் தோழன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி அறிவுக்கு வந்து தமிழ் வந்து துணையாக இருந்து தோள் போன்று இருக்குது. தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க வாள். தமிழ் வந்து ஒரு கவிதை எழுதுறான்னா அதுக்கு வந்து வைரத்துக்கு வந்து வாளில் வந்து வைரம் இருந்தால் எவ்வளோ உறுதியாக இருக்குமோ அந்த இது வந்து இருக்குமோ அந்த மாதிரி தமிழ் வந்து கவிதைக்கு வந்து உறுதியாக இருக்குது. ஒரு கவிதைன்னு எழுதுனா அது தமிழில் எழுதுனா அந்த கவிதைக்கு வந்து அந்த அளவுக்கு உறுதி இருக்குதுன்னு மாதிரி சொல்லியிருக்காங்க.
அப்புறம் வந்து இதை சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதை வேணால் ஒரு டைம் திரும்பி ரிட்டன் வந்து பார்த்துடலாம். தமிழுக்கு அமுதென்று பெயர், இன்ப தமிழ் எங்கள் தம் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பெயர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனம் என்ற பெயர், இன்ப தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிர்மித்த ஊர். அப்போ இதில் வந்து எப்படி கேட்கலான்னா, பாரதிதாசன் வந்து தமிழுக்கு என்னென்ன பேர்லாம் வச்சுருக்காருன்னா அமுதம், நிலவு, மனம்னு பேர் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பொறுத்துக்க மாதிரி கேட்டால் இப்படி கேட்கலாம். உயிருக்கு என்னது? நேர். சமூகத்தின் சமூகத்தின் விளைவுக்கு என்னது? நீர். வாழ்வுக்கு என்னது? நிர்மித்த ஊர். இளமைக்கு என்னது? பால். புகழ்மிக்க புலவருக்கு என்னது? வேல். உயர்வுக்கு என்னது? வான். அசதிக்கு சுடத்தந்த தேன். அறிவுக்கு தோல். கவிதைக்கு வைரத்தின் வாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லும் பொருளும். சொல்லும் பொருள்னா என்னென்னா, நிருமித்த. நிருமித்தங்கிற வேர்டு வந்து எங்கே வருதுன்னா, வாழ்வுக்கு நிருமித்த ஊர். ஒரு சமூகம் வளரணும்னா நீர் உருவானாதான் சமூகம் வளர முடியும். அப்போ நிருமித்தங்கிறது நீர் உருவாகிறது. அப்போ நிருமித்தங்கிறது உருவாக்கிய. விளைவு, ஒரு இது வ விளைவு விளைவாகிறதா இப்போ பயிர் தான் விளைஞ்சிட்டுன்னா அது வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டு அப்படின்னு அதில் வச்சுக்கோங்க. சமூகம், சமூகத்தில் யார் இருப்பா? மக்கள் தான் இருப்பாங்க, மக்கள் குழு. அசதி, அசதியாக இருக்கான்னா சோர்வாக இருக்காது, நமக்கு நார்மலாக தெரிஞ்சது தான். அப்புறம் வந்து நூல்வெளி. பாரதிதாசனின் இயற்பெயர் என்னென்னா சுப்புரத்தினம். பாரதிதாசன் வந்து நமக்கு கிடைச்சது வந்து ஒரு ரத்தினம் மாதிரிப்பா. இந்த மாணிக்கம், பவளம், முத்து அந்த மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி ரத்தினம் அப்படின்னு அதை வச்சுக்கோங்க. பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக, பாரதியாரோட பாரதியார் எழுதின கவிதைகள் மீது வந்து பாரதிதாசன் வந்து பற்று கொண்டிருப்பாராமா. அதனால தான் அவருக்கு வந்து பாரதிதாசன், தாசன்னா அடிமை தானே சொல்லுவாங்க. பாரதியாரோட கவிதைகள் மீது கொண்டதுனால தான் பாரதியோட பேரை எடுத்துட்டு தாசன் சேர்த்து பாரதிதாசன் மாறியிருக்கும். தம் கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை வந்து பாடுபொருளாக வந்து பாடியிருக்காங்க. என்னென்ன கருத்தெல்லாம் வந்து இப்போ ஒரு கவிதை எழுதுறாருன்னா இந்த இப்போ கொடுத்துருக்க நாலு இதை வந்து மெயின் கான்செப்டை வச்சு கவிதை எழுதுவாங்களாமா. எப்படின்னா பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு இதெல்லாம் வச்சு கவ பாடுபொருளாக வச்சு பாரதிதாசன் வந்து கவிதை எழுதியிருக்காரு. அதனால் பாரதிதாசன் வந்து எப்படிலாம் போற்றப்படுறாரு, சிறப்பிக்கப்படுறாருன்னா புரட்சிக்கவி என்று போற்றப்படுகிறார், பாவேந்தர் என்று சிறப்பிக்கப்படுகிறார். அப்போ வந்து இதை இதை வந்து நம்ம எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கணும்னா, புரட்சிக்கவி பாரதிதாசன் படிக்கும் போதே அப்படியே படிக்குங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து மைண்டில் நல்ல இருக்கும். புரட்சிக்கவி பாரதிதாசன், பாவேந்தர் பாரதிதாசன், எங்கே படித்தாலும் புரட்சிக்கவி பாரதிதாசன் இல்லைன்னா பாவேந்தர் பாரதிதாசன் ஏதாவது ஒன்றை வந்து மாற்றி மாற்றி நீங்கள் சொல்ல சொல்ல ஆட்டோமேட்டிக்காக புரட்சிக்கவி பாரதிதாசன், பாவேந்தர் பாரதிதாசன்ங்கிறது உங்களுக்கு வந்து மைண்டில் நிற்கும்.
அப்போ வந்து இப்போ நம்ம பார்த்த இன்பத்தமிழ் இன்பத்தமிழ் வந்து எதில் இருக்குன்னா பாரதிதாசனோட கவிதைகள் என்கிற நூல். ஓகேவா? பாரதிதாசன் கவிதைகள்ங்கிறத ஹெட்டிங் வந்து என்னதுன்னா நூல். அதில் வந்து ஒரு தலைப்பு, அந்த நூலில் வந்து ஒரு ஹெட்டிங் சப் ஹெட்டிங்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா? அந்த சப் ஹெட்டிங் பேர் தான் என்னென்னா தமிழ். அந்த தமிழ்ங்கிற தலைப்புக்குள்ளே இப்போ நம்ம பார்த்த இன்பத்தமிழ்ங்கிற கவிதை வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்போ இதை ஒரு டைம் நம்ம ரீகப் பார்த்துடலாம். பாரதிதாசனோட இயற்பெயர் என்ன சொல்கிறாங்கன்னா சுப்புரத்தினம். ரத்தனம் மாதிரி நமக்கு கவிதையில் கொடுத்து பாரதிதாசன் வந்து இது பண்ணியிருக்காங்கன்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பாரதியாரோட கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன்னோட பேரை வந்து பாரதிதாசன் சொல்லி மாற்றியிருக்காங்க. பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை வந்து இவர் வந்து பாடுபொருளாக வச்சு பாடியிருக்காரு. புரட்சிக்கவி பாரதிதாசன் என்று போற்றப்படுகிறார். பாவேந்தர் பாரதிதாசன் என்று சிறப்பு சிறப்பிக்கப்படுகிறார். பாரதிதாசன் கவிதைகள் எனும் நூலில் வந்து தமிழ் என்னும் தலைப்பில் வந்து இந்த இன்பத்தமிழ் கவிதை வந்து இருக்குது. இதிலே பாருங்கள், ரெண்டாவது பாயிண்டில் கற்ற கற்பவை கற்ற பின்னில் ரெண்டாவது பாயிண்டில் அமுது, நிலவு, மனம் என்று பெயரிட்டு பாரதிதாசன் வந்து க தமிழ் மொழியை அழைச்சிருக்காரு. ஓகேவா? ஓகே. அதுக்கப்புறம் ஒரு பா பாட்டு கொடுத்துருக்காங்க. யார் எழுதின பாட்டுனா காசி ஆனந்தன். ஓகேவா? ஆனந்தமாக இருக்கணும்னு காசியில் உள்ள ஒரு ஆனந்தன் வந்து ஆனந்தமாக ஒரு கவிதை எழுதியிருக்காரு. என்ன ஒரு கவிதை மாதிரி ஒரு லைன் எழுதியிருக்காங்க. என்ன எழுதியிருக்காங்கன்னா, தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா, உனக்கும் எனக்கும் அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். இதில் வந்து ஷார்ட்கட்டாக எப்படி பார்த்துக்கணும், லாஸ்ட்டில் கும் கும்னு முடியும் அப்படின்னு வச்சு வச்சுக்கோங்க. எனக்கும் புளிக்கும் இனிக்கும் ஒரே இதில் கும் கும்னு வந்தால் காசி ஆனந்தன் ஃபஸ்ட்டு இதை வச்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து ஃபஸ்ட்டு வந்து வணக்கம் சொல்கிறாங்க. வணக்கம் சொல்லி உனக்கும் எனக்கு தமிழுக்கும் என எனக்கும் தமிழுக்கும், அதாவது காசி ஆனந்தனுக்கும் தமிழுக்கும் இருக்கிற உறவு வந்து தாய்க்கும் பிள்ளைக்கு இருக்கிற உத உறவு. அப்போ தாய் இல்லைன்னா அத்தனையும் வாழ்வில் வந்து எனக்கு புளிக்க ஆரம்பிச்சிரும், அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லாமல் போயிடும், புளிக்கும். தமிழே உன்னை நினைக்கும் என் நெஞ்சம் இனிக்கும். இப்போ குழந்தைன்னு இருக்குது, அவன் அம்மா பார்த்தோன்னே அது சந்தோஷமாக இருக்கும்ல. அந்த மாதிரி காசி ஆனந்தனுக்கு தமிழை பார்க்கும்போது, தமிழை நினைக்கும் போது இனிக்குது, நெஞ்சம் வந்து அந்த அளவுக்கு இனிக்குதுன்னு சொல்லி எழுதியிருக்காரு. ஓகேவா? அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மதிப்பீடு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஏற்றத்தாழ்வற்ற என்ன அமைய வேண்டும்? சமூகம் அமையணும். சமூகம் வந்து ஏற்றத்தாழ்வற்றதாக ஏற்றத்தாழ்வற்றதாக இருக்கணும். எல்லாருமே சமமாக இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு எப்படி இருக்கும்னா அசதியாக இருக்கும். நிலவு கூட்டல் என்று நிலவென்று. ஓகேவா? லாஸ்ட்டில் எப்படி முடியுது? நிலவு ஊ. அதுக்கப்புறம் என்ன முடியுது? ஏ. ஓகேவா? இது வந்து இந்த ஊ வந்து எப்படி பிரி பிரித்தாங்கன்னா இவ்வு இதில் வந்து அந்த நிலவுல பிரித்தா வந்து இவ்வு ப்ளஸ் ஊன்னு வரும். அந்த ஊ கெட்டு போய் இவ்வும் ஏயும் சேர்ந்து வேவா மாறிடும். ஓகேவா? நிலவென்று. இது வந்து புணர்ச்சி வரும்போது நம்ம பார்ப்போம். தமிழ் கூட்டல் எங்கள், தமிழ் எங்கள். அமுதென்று, அமுது கூட்டல் என்று. செம்பயிர், செம்மை கூட்டல் பயிர். அப்புறம் இப்போ நம்ம பாடல் பார்க்கும்போது பார்த்தோம்ல, அதை தான் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் இதை கொடுத்துருக்காங்க. விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவருக்கு வேல். ஒத்த ஓசையில் முடியும் இயைபு சொற்கள், அதாவது பேர் நேர். லாஸ்ட்டு உள்ளது ஒரே ஓசையில் முடிஞ்சால் வந்து இயைபு சொற்கள். ஒத்த ஓசையில் முடிகிறது என்ன சொல்லுவாங்கன்னா இயைபு சொற்கள் அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் வேல் என்பது ஒரு ஆயுதம். இதை நார்மலாக தெரிஞ்சுக்கோங்க, ரொம்பலாம் முக்கியம் கிடையாது. வேல் என்பது ஒரு ஆயுதம்.